அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். ராம நாமம் தாரக மந்திரம். ஒரு மனிதனின் பெயர் என்பது அவனை சுட்டுவதற்காகவோ விழிப்பதற்காகவோ பெற்றோரால் வைக்கப்படுகிறது. ஆனால் இறைவனின் பெயர் என்பது அருட்குணங்களால் நிறைந்தது. இறைவனின் நாமத்தை துதிக்க புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எவன் ஒருவன் இடையறாமல் இறைவனின் திருநாமத்தை சொல்லி வழிபடுகிறானோ அவன் உயர்வான நிலையை பெறுகிறான், இன்னல்களிலிருந்து அகற்றப்படுகிறான். ராமநாமம் சொல்பவர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கிறது. அதற்கு காரணம் பல இருக்கின்றன. ராமநாமத்திற்கே தாரக மந்திரம் என்னும் சிறப்பு இருக்கிறது. தத்துவார்த்த ரீதியில் ரா என்னும் எழுத்து அக்னி பீஜத்தையும் ம என்னும் எழுத்து அமிர்த பீஜத்தையும் உணர்த்துகிறது. அக்னி பீஜம் ஆன்மாவின் மமதையையும் அமிர்த பீஜம் ஆன்மாவின் அகங்காரத்தையும் அடக்குகிறது. தியான ரீதியில் ரா என்னும் எழுத்து மூலாதாரத்தையும் ம என்னும் எழுத்து சகசிராரத்தையும் உணர்த்துகிறது. மூலாதாரம் அக்னியையும் சகசிராரம் பிராணனையும் அடக்கி ஆன்ம பலத்தோடு உடலினை பலம் பெற செய்கிறது. உச்சரிப்பு ரீதியில் ரா என்னும் எழுத்து வாயை திறந்து ஒலிப்பதால் பாவங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுகிறது. மா என்னும் எழுத்து ஒலிப்பதால் விடுவிக்கப்பட்ட பாவங்கள் மீண்டும் சேராமல் தடுக்கிறது. மந்திர தந்திரங்களை விட ராமநாமம் மகிமை நிறைந்தது, அதிக நலம் பயக்குகிறது. பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு சிறந்த தீர்வாகிறது. ராமநாமத்தை உச்சரிப்பவர் மட்டுமல்லாமல் ராமநாமத்தை காதில் கேட்பவர்களுக்கும் நற்பலனை விளைவிக்கிறது. ராமநாமமே மூல மந்திரம் என்று கம்பர் கூறுகிறார். ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனல் திறம்கொள் கோசலை கராமலை தளர் கைக்கரி எய்தே அரா அணையில் துயில்வோய் என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே ராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே என வரும் பாடலில் அன்று பாம்பனையில் துயில்பவனே என்று முதலையால் பிடிக்கப்பட்ட யானை அழைத்த போது வந்து அருளிய மெய்ப்பொருளுக்கே ராமன் என்று பெயர் ஈந்தனன் என்று ராமநாமத்தின் பெருமையை கம்பர் எடுத்துரைக்கிறார். மேலும் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்னும் இரண்டு எழுத்தினால் ராமநாமத்தை சொன்னால் நன்மையும் செல்வமும் கிடைக்கிறது. நீங்கள் செய்த பாவங்கள் தொலைந்து போகிறது. பிறப்பு இறப்பிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். இவை அனைத்தும் இந்த பிறவியிலேயே நடக்கிறது. இது சத்தியமான கம்பரின் வாக்கு.
ராமநாமம் மகாவிஷ்ணுவின் ஆயிரம் திருநாமங்களுக்கு சமமானது. விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்கள் சொல்வதை விட ராமநாமம் ஒன்று உடனடியான தீர்வினை நல்குகிறது. கொடிய பாவத்தை போக்குகிறது. ராமநாமத்தை மூன்று முறை சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிய பலன் கிடைக்கிறது. இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து ராமநாமம் பாதுகாக்கிறது. மன அமைதியையும் வாழ்வில் வளத்தையும் சேர்க்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்தது ராம மந்திரம். காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள லிங்கத்திற்கு ஏழு அர்ச்சகர்கள் வில்வ இலையில் சந்தனத்தால் ராமநாமம் எழுதி இரவில் பூஜை செய்கின்றனர். இந்த பூஜைக்கு சப்த ரிஷி பூஜை என்று பெயர். ராமநாமம் சொல்லி வேண்டியதை பெற்றவர்கள். அனுமனுக்கு வாக்கு, வன்மை, வீரம், சாதுர்யம் என அனைத்துமே ராமநாமத்தினால் தான் கிடைத்தது. இசை மேதை தியாகராஜ சுவாமிகள் அவர் தம் வாழ்நாளில் தொண்ணூத்தி ஆறு கோடி முறை ராமநாமம் சொல்லியதால் ராம தரிசனம் கிடைக்கப் பெற்றார். ராமநாமம் சொல்லி வேண்டியதை பெறலாம். ராமநாமத்தை உச்சரிப்பதால் பல புண்ணிய நதிக்கரைகளில் நீராடி வேதம் கற்ற பலனை தருகிறது. ராமநாமத்தை சொல்லியபடி உணவு சமைத்தால் பிரசாதம் ஆகிவிடுகிறது. அந்த உணவினை உண்பவருக்கு ஒழுக்கம், நிறைந்த புகழ், செல்வம், நற்குணம், ஆரோக்கியமான உடல் நலம் முதலானவை கிடைக்கிறது. ராமநாமம் சொல்வதற்கு நேரம் கட்டுப்பாடு எதுவும் இல்லை. எந்த நேரத்தில் எந்த இடத்தில் அமர்ந்தும் சொல்லலாம். ராமநாமம் பயத்தை போக்குகிறது. நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி பெற ஸ்ரீ ராம ஜெயம் என்று எழுதி வாருங்கள். ராமநாமம் வினையின் வழி துன்புறாமல் பாதுகாக்கிறது. ராமநாமம் மிக பெரிய நன்மைகளை செய்ய வல்லது. அதீத நன்மை பொருந்தியது. இறைவனின் அருட்குணத்தால் நிரம்பி வழியும் பெரும் துன்பம் கூட காணாமல் போய்விடுகிறது. நாம் அனைவரும் ராமநாமம் சொல்வோம், அளப்பரிய ஆனந்தம் அடைவோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.